வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம சாவித்திரி விரதம்ங்கிறத பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். தை மாதத்தில் வரும் சாவித்திரி விரதம் பெண்கள் மட்டும் மேற்கொள்வதாகும். அதாவது பெண்கள் மட்டும் கடைபிடிக்கும் விரதம் சாவித்திரி விரதம். இந்த சாவித்திரி விரதத்தை வடநாட்டு பெண்களை மிக விசேஷமாக கடைபிடிக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள். அந்த சாவித்திரி தன் கணவன் சத்தியவானின் உயிர் பிரிந்ததும் யமதர்மராஜனிடம் மன்றாடி கணவன் உயிரை திரும்ப பெற்றதாக புராணம் கூறுகிறது. அதனால் சாவித்திரி விரதம் இருப்பதால் மாங்கல்ய பலம் கிடைக்கிறது. சாவித்திரி விரதம் இருப்பதால் கணவன் மனைவி உறவு மேம்படும், நல்லுறவு பெருகும், மகிழ்ச்சி நிலவும் என்பது கருத்து. சாவித்திரி விரதம் இருக்கும் பெண்கள் அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன் குளித்து இனிப்பு சுவையுள்ள பலகாரங்கள் செய்து நடுவீட்டில் விளக்கேற்றி சிவபிரானை நினைத்து தூப தீப ஆராதனைகள் செய்து வணங்க வேண்டும். இனிப்பு பலகாரங்களை சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்க வேண்டும். குங்குமம், மஞ்சள், வெற்றிலை, பாக்கு இவற்றுடன் ரவிக்கை துண்டு வைத்து தந்தால் மகத்தான முழு பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க இந்த சாவித்திரி விரதத்தை பற்றி. அதாவது கணவனின் ஆயுள் நீள்வதற்கு பெண்களால் கடைபிடிக்கும் விரதம் சாவித்திரி விரதம். வாழ்க வளம்.